கந்தன் மலை பேரிலே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் இல்லை. ஏன் முருகன் மலைன்னு வைக்க படம் எடுக்க வேண்டியதானே? ஏன் கந்தன் மலைன்னு படம் எடுக்கிறீங்க? கந்தன் அப்படின்றது சமஸ்கிருதம். அப்ப இதுலையும் சமஸ்கிருதத்தை திணிக்கக்கூடிய வேளையில் இந்த காவி கும்பல் ஈடுபடுறாங்க. சரி, நடிக்க வைக்க ஒரு முருக பக்தர் உங்களுக்கு கிடைக்கலையா? h raja தான் கிடைச்சாரா? h raja என்ன முருக பக்தரா? அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை காட்டுறேன் பாருங்க. இதுல அந்த வில் அம்புல பத்து தலையில இருக்கக்கூடிய ராவணனுடைய போட்டோ போட்டிருக்கிறாங்க. முருகனுக்கும் ராவணனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏதாவது ஒரு வரலாற்று தொடர்பாவது இருக்கா? எதுவுமே இல்லை. சரிங்க, அது சூர சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த பிரதிபலிப்புங்க, அதுக்காக தான் வந்துட்டு அந்த டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, முருகன் சூர சம்ஹாரத்தை பண்ணுவது யார? சூரபத்மனை. சூரபத்மன் ஒரு தலை உள்ளவர் தான், அவர் ஒரு மனிதர் தான், அவருக்கு பத்து தலை அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்ப சூரபத்மனாவும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப என்னதாங்க இவர் சொல்ல வராரு அப்படின்னா, என்ன சொல்ல வராங்க தெரியுமா? கந்தன் மலை அப்படின்னா திருப்பரங்குன்றம் மலை. அந்த திருப்பரங்குன்ற இஷ்யூவை இவங்க கையில் எடுத்துக்கிட்டு அதுல சிக்கந்தர் மலை இருக்கு, அந்த சிக்கந்தரை இவர் சூர சம்ஹாரம் பண்ண போகிறார், அதுதான் படத்துடைய கதை அப்படின்ற ரீதியில் தான் இந்த கும்பல் இன்னைக்கு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. சரி, இதுல எச் ராஜாவுடைய கெட்டப்புக்கு வருவோம். பல பேர் ட்ரோல் பண்றாங்க, ஓகே. இந்த ட்ரோல்களை கடந்து அவருடைய கெட்டப் எதை சொல்ல வருது அப்படின்னா, ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபராக தான் அவர் காட்ட நினைக்கிறாங்க அந்த படத்துல. தேவர் சமூகத்தை குறி வச்சுதான் இவங்க முருகபக்தர் மாநாடு நடத்துனாங்க, திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்கன்றதுக்கு காரணம் என்னன்னா, திருப்பரங்குன்ற மலையை கட்டி காத்து அதை பேணி காக்கக்கூடிய கடமை என்பது தேவர் சமூகத்துக்கிட்ட தான் இருந்துச்சு. கள்ளர் சமூக மக்கள் தான் அந்த திருப்பரங்குன்றத்திற்கு காவல் காக்கக்கூடிய ஒரு சமூகமாக வரலாறு முழுக்க இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வரலாறு முழுக்க சிக்கந்தர் தர்காவும் அங்கே தான் இருந்துச்சு, கோயிலும் அங்கே தான் இருந்துச்சு, சமணர் படுகையும் அங்கே தான் இருந்துச்சு, எல்லாமே அங்கே தான் இருந்துச்சு. அப்போல்லாம் எந்த பிரச்சனையும் வரவே இல்லை. ஆனால் இந்த கும்பல் அந்த தேவர் சமூகத்தை எப்படியாவது மூளை செலவை பண்ணி அதை வந்துட்டு அவங்கள கலவர சூழலுக்கு உட்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் சிக்கந்தர் தர்காவுக்கு எதிராகவும் மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு இன்னைக்கு களமிறங்கி இருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தேவர் சமூகம் வேடம் போடுவதற்கு எச் ராஜாவுக்கு ஒரு துளியாவது பொருத்தி போகுமா? தேவர் எப்படிப்பட்டவருங்க? முத்துராமலிங்க தேவர் அவர் ஒரு முருக பக்தர். அவர் எப்படிப்பட்ட முருக பக்தராக இருந்தார்? முருகனை தினமும் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக திருநகர்ல வீடெடுத்து தங்கி தினமும் முருகனை போய் வணங்கிட்டு வந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். அவர் இருந்த வரைக்கும் அது சிக்கந்தர் மலையா மாத்த போறாங்க, முருகன் மலை அது திருப்பரங்குன்ற மலை அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடையும் போது இஸ்லாமியர்களை குறிவைத்து ஆர் எஸ் எஸ் வேட்டையாடிய போது இதே மதுரையில நின்று கொண்டுதான் இஸ்லாமியர்கள் மீது கை வச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். அப்படிப்பட்ட தேவர் சமூகத்தை இன்னைக்கு ஒரு காவி சமூகமாக மாற்றி, முருகனை ஒரு வெறுப்பு கடவுளாக மாற்றி அவர்களை ஓட்டு வங்கியாக மாற்ற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய அஜெண்டா அந்த மக்களுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா?